ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பத்மாவை தான் காட்டுறாங்க. பத்மா வந்து ஒரு ஜோசியரை வர சொல்லி அவர் எப்படியாவது வந்து சீனுவுக்கு ரெண்டாவது கல்யாணம்னு சொல்ல வைக்கிறாங்க. இதை வந்து மாயா வந்து தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. இது எல்லாமே வந்து பத்மாட்ட போட்ட திட்டமாக தான் இருக்குது. இவங்க என்ன நினச்சாலும் சரிதான், சீனுவுக்கு ரெண்டாவது கல்யாணத்தை பண்ணி வைக்கவே முடியாது, அப்புறமா நான் எதுக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நினச்சிக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ஜானகி தான் காட்டுறாங்க. என்ன மாயா உன் முகமே சரியில்லை, என்னாச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, எனக்கு தனாவை பார்க்கணும் போல ஆசையாக இருக்குது, நம்ம தனாவை பார்த்துட்டு வரலாமா அப்படிங்கும்போது நான் கூட அதுதான் நினச்சேன் பெரியம்மா, தனாவை பார்த்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சுது, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லவும் அப்போ சீனுவையும் காட்டுறாங்க. எங்கே போறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சீனுவும் சொல்லவும் உடனே வந்து அப்போ நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனுவும் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எல்லாருமே வந்து தனாவோட வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பி வராங்க. இங்கே பார்த்தோம்னா தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து அவங்க சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கதிரை தான் காட்டுறாங்க. கதிரை உடனே வந்து என்ன தனா எனக்கு டைம் ஆயிடுச்சுது அப்படின்னு சொல்லும் போது உனக்காக நான் எல்லாம் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி நான் வந்து கிளம்புறேன் அப்படிங்கும்போது என்ன நீ கிளம்புறியா, என்ன மறந்துட்டியான்னு சொல்லி கேட்கவும் என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற, உன்னை எப்படி நான் மறக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அப்புறமா எனக்கு எப்பவுமே ஒன்று தருவிய, அதை தராமையே போறிய அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து த கதிர் வந்து பார்த்தோம்னா தனாவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா அதாவது கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து இவங்க ரெண்டு பேரும் இப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத ஒளிஞ்சு நின்று அவங்க பார்த்துட்டு ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. எனக்கு கிடைக்கக்கூடிய தனாவை இந்த கதிர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை நான் பார்க்கக்கூடிய நிலைமையா இருக்குது, இவளை இன்னைக்கு சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க கதிரும் தனாவும் வந்து ரொம்பவே ரொமான்ஸோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இதனால தனா வந்து வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு இதே வேலையாகி போச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு போகவும் அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க பட்டனில் வந்து இவங்க முடி வந்து சிக்கிடுச்சுது. உடனே வந்து ஐயோ என்னங்க அப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து கதிர் வந்து நூறு ரொமான்ஸோட இருக்கவும் இதை பார்த்துக்கிட்டு கார்த்தி வந்து ரொம்பவே வெறுப்போடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்குமோ அதெல்லாம் நம்ம கண் முன்னாடி இப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்களே, இங்க பாருடி தானா இன்னையோட உன் சந்தோஷம்லாம் முடிஞ்சு போச்சுது, இன்னும் நீ எனக்கு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து அங்கேருந்து கிளம்பி போறாங்க வேலைக்கு. அப்போ தனா நீ கதவை அடைச்சிக்கோ அப்படிங்கும்போது சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து வீட்டில் உள்ள மிச்சம் இருக்க வேலையெல்லாம் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா கதிர் வந்து வேலைக்கு போறதுக்காக அவங்க நடந்து வந்துட்டு இருக்கவும் அப்போ அங்கே ஜானகி மாயா சீனு எல்லாருமே வரத கதிர் வந்து பாக்குறாங்க. என்னத்த எல்லாரும் இங்கே வந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உன் வீட்டுக்கு தாண்டா வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து ஜானகி சொல்லவும் இது கேட்டதுமே கதிர் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன கதிர் வேலைக்கு கிளம்பிட்டியா அப்படிங்கும்போது ஆமா மாயா வேலைக்கு கிளம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி நாங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டுக்கு தான் போகிறோம் அப்படிங்கவும் உடனே வந்து கதிரும் சரி வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள அழைச்சிக்கிட்டு திரும்பவும் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எங்கள் கதவை அடைச்சிருக்குது. இங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து தனா வீட்டுக்குள்ளே புகுந்துருந்தாங்க. புகுந்தது மட்டும் இல்லாமல் தனாவை பார்த்ததுமே இங்கே பாருடி உன்னை நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க.
ஏன்டா திரும்ப திரும்ப என் வாழ்க்கைகளை வந்து இப்படி என்னை வந்து கட்டாயப்படுத்தி என்னை எரிச்சப்படுத்திட்டு இருக்கிற, நீ பேசாம வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை மறந்துடு அப்படிங்கும்போது, அது எப்படி நான் உன்னை மறக்கிறதுக்காக அவங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், உன்னை கல்யாணம் பண்ணி நான் என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா அது எல்லாமே நடக்கூடாம அந்த கதிர் பண்ணிட்டானே, உன்னை வச்சு தானே உன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக நானும் என் குடும்பமும் திட்டம் போட்டிருந்தோம், ஆனா அது எல்லாமே நடக்காம போச்சுது அப்படின்னு சொல்லவும், அப்படிப்பட்ட ஒன்றை நான் விட்டுருவேனா என்ன, உன் குடும்பத்தை ஒன்றை வச்சு தானே நான் பழி வாங்க போறேன் அப்படிங்கவும், அப்ப தானா வந்து சொல்றாங்க, ஏன்டா அந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற, ஏற்கனவே வந்து எங்க அப்பா உனக்கு கொடுத்ததெல்லாம் பத்தலையா, இந்த விஷயம் மட்டும் என் குடும்பத்தாருக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கங்க உனக்கு என்ன நடக்கணும் உனக்கே தெரியும், அப்படி இருக்கும்போது எதுக்காக திரும்ப திரும்ப வந்து எனக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அப்படி தாண்டி கொடுப்பேன், இன்னைக்கு நான் உன்னை விடவே மாட்டேன், உன்னை இங்கிருந்து நான் தூக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு அது மட்டும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்குது. அப்படியா அப்போ இன்னையோட உன் கதையை நான் முடிச்சிருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கவும், அந்த நேரத்துல பார்த்தோம்னா எங்க ஜானகி, கதிர், அப்புறமா மாயா, சின்னுன்னு எல்லாருமே வராங்க. அப்ப கதிர் வந்து தனா கதவை தவிர யார் வந்திருக்காங்கன்னு பாரு அப்படிங்கவும் தனா வந்து சத்தமே கொடுக்காம இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வாயை மூடுறதுக்காக இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க கார்த்தி. ஆனாலும் வந்து தனா வந்து என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஜானகி வந்து சொல்றாங்க, என்னமோ தனா வந்து என்னமோ சொல்ற மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தனாவால நல்லா சரிவரே பேசவும் முடியல. ஆனாலும் எனக்கு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா கதிர் வந்து கதவை தட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜானகி வந்து தனா நான் தான் வந்திருக்கிறேன், அம்மா வந்திருக்கிறேன், கதவை திறமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தியும் வந்து ஐயோ இந்த நேரம் பார்க்க எல்லாரும் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும், அப்ப கதிர் வந்து என்னது இவ்வளவு நேரம் ஆனதுக்கு அப்புறமா கதவு திறக்கல, உள்ள ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் பக்கமா வந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தி வந்து தனாவை வந்து அப்படி பிடிச்சு வச்சுட்டு நிக்கிறாங்க. இப்படி பார்த்ததுமே வந்து கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அந்த கார்த்தி வந்துட்டா அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே சீனு, மாயா, ஜானகி எல்லாருமே அதிர்ச்சி அடையவும் கதவை உடைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனுவும் கதிரும் வந்து கதவை போட்டு உட உடனே உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்திக் என்ன பண்றதுன்னு தெரியல, வசமா மாட்டிக்கிட்டோமே, இப்போ இவன் உங்க கையில மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருடி தானா, இன்னைக்கு வேணா நீ என்கிட்ட தப்பிச்சிருக்கலாம், ஆனா என்னைக்குமே தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வேற ஒரு பக்கமா அவங்க அங்கிருந்து தப்பிச்சு ஓடி இருந்தாங்க. கதவும் திறந்துருது. அப்போ வந்து தனா வந்து அப்படியே மூச்சு விடுறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கவும் ஜானகி மாயா ஓடி வந்து தனா உனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே மாயா வந்து தண்ணி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி தப்பிச்சு உடனால சீனுவும் கதிரும் வந்து துரத்திக்கிட்டு போறாங்க. அப்போ வந்து உடனே ஜானகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் பொண்ணை நிம்மதியான வாழ்க்கைய வாழ விட மாட்டான் போலுக்கு, இப்பதான் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க, கூடிய சீக்கிரமே நம்ம வீட்டுக்கு வந்துடணும், எப்படியாவது அவரை சமாதானப்படுத்தி என் பொண்ணை வீட்டுக்கு வரவழைச்சிடணும்னு சொல்லிக்கிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தோம்னா, ஆனா அந்த கார்த்தி அதுக்குள்ளேயே என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவான் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி அழுதுட்டு இருக்கப்போ இப்போ மாயா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சீனுவும் அவங்க கதிரும் வந்து கார்த்தி துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. ஆனா கார்த்தி வந்து தப்பிச்சிருந்தாங்க.
அப்போ சீனுவும் கதிரும் திரும்ப வீட்டுக்கே வந்துருந்தாங்க. தனா உனக்கு என்னாச்சு தனா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்கும்போது அப்போ தனா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அம்மா எனக்கு வந்து எப்போவுமே இவனால் பிரச்சனையாம தான் இருந்துட்டு இருக்குது, நான் என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கதிரும் கண் கலங்குறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு இப்படிலாம் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கானே, அவனை ஒன்று விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ஆவேசத்தோடு எந்திரிக்கிறாங்க. இதோட ரகுராம் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மாயா வந்து வழக்கம் போலயே அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. பெரியப்பாக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு. இல்லை இதுக்கு மேலே உன்னை விட்டு வைக்கக்கூடாது, அதனால அவர்கிட்ட உண்மையை சொல்ல போறாங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.